Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம இளைய தளபதி விஜய் அரசியலுக்கு வரப்போகிறாரு. அந்த அரசியல் கட்சிக்கு வந்து அவர் பேர் வச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சினிமாவில் இருந்து தளபதி விஜய் விலகல். நடிகர் விஜய் தான் தொடங்கியிருக்கும் கட்சியின் பெயரை தமிழக வெற்றி கழகம் என அறிவித்திருக்கும் அவர், திரைப்படம் சார்ந்த கடமைகளை முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்காக அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையின் பார்த்தீங்கன்னா, விஜய் இன்று தனது அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் போட்டிருக்கும் பதிவில், விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையாக சமூக, பொருளாதார, அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இல்லாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் சார்ந்து இந்த மண்ணுக்கேற்ற பிறப்பொக்கும் எல்லாமுயிர்க்கும் பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற சமத்துவ கொள்கை பற்றி தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரில் எனது தலைமையிலான அரசியல் கட்சி துவக்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக 25/1/2024 அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்தில் கட்சியில் தலைவர் மற்றும் தலைமை செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியல் அமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் முறைப்படி ஒப்புதல் வழங்கப்பட்டு அனைத்து பொதுக்குழு உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பது தான் நமது இலக்கு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்க பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்கள் முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும். இடைப்பட்ட காலத்தில் எமது கட்சியின் தொண்டர்களை அரசியல்மயப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியில் சட்ட விதிகளுக்குட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உள்கட்டமைப்பு வலுப்படுத்தவும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வரும். தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் மற்றும் கட்சி விரிவாக்க பணிகளும் தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்போது எமது கட்சி பதிவிற்காக விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதை தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலில் உயரம் மட்டுமல்ல, அதன் நீளம் அகலமும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அதுதான் என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வேன் என்று விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு முழுமையாக மக்கள் சேவைக்காக அரசியல் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன் என்று கூறியுள்ளார். சினிமாவில் நடிகர் விஜய்க்கு இது பொற்காலம் என்றே சொல்லலாம். படத்தின் வெற்றியை பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் கணக்கீடு செய்யும் இந்த இன்டர்நெட் யுகத்தில் சொல்லி அடிக்கும் கில்லியாக வலம் வருகிறார் விஜய். விஜயை அந்த வசீகரத்தையும் துள்ளல் நடனத்தையும் காண்பதற்கே ரசிகர்கள் குவிகின்றனர். விஜய் நடித்தால் படத்திற்கு நஷ்டமில்லை என்ற நம்பிக்கை எப்போதும் வர்த்தக வட்டாரத்தில் உண்டு. அப்படிதான் அவரது சமீபத்திய படங்கள் விமர்சன ரீதியாக சிறப்பான வரவேற்பை பெற்றிருந்தாலும் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் சாதனை படைத்தது. இப்படி சினிமாவில் உச்ச நட்சத்திரமாகவும் அடுத்த சூப்பர் ஸ்டார் என்ற ரசிகர்கள் கொண்டாடி கொண்டிருக்கும் நிலையிலும் அரசியல் களத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளார் விஜய். சினிமாவில் இப்படியான சமயத்தில் அவர் அரசியலுக்கு வருவது துணிச்சலான முடிவு என்கிறார் திரையுலகத்தினர். அதுபோலவே அரசியல் களத்தில் உள்ள அனுபவசாலிகளும் விஜயின் இந்த முடிவை வரவேற்றுள்ளனர். சினிமா என்பது மாய உலகம், ஆனால் அரசியல் களம் என்பது வேறு. பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு துணிச்சலாக குரல் கொடுத்து மக்களுக்கு நல்லது செய்வாரா விஜய்? அவரது வரவு எப்படி அரசியல் களத்தில் புது விளையாட்டை தொடங்கி வைக்கப் போகிறது என்ற கேள்விகளுக்கு காலம் பதில் சொல்லும். விஜய் அரசியலுக்கு வந்தது நல்லது தான். அவர் எப்படி வந்து அவர் வந்து ஆட்சி புரியிறாருன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஆனால் வந்து அவர் இப்போ சினிமாலேருந்து விலகிறதுக்காகவும் சொல்லியிருக்காரு. பட் அவருடைய நடிப்பு வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் செக்ஷன்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி வேறொரு பதிவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.